Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmi Suresh. ஒவ்வொரு நாளும் உங்களைப் போன்ற அற்புதமான முருகடியார்களோடு Thiruppugazh தலங்களை அருணகிரியாருடைய அந்த காலடியை தொடர்ந்து நாம் எல்லாருமே அவர் பின்னாடி அவரை பின்பற்றி போய் தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இப்ப நம்ம இருக்கக்கூடிய தலம் எது? திருப்போரூர். அடியேன் சொன்னது போல அருணகிரியார் வானத்தின் வழியாக முருகன் போர் புரிந்து ஆணவத்தை அழித்த இடம் திருப்போரூர். மிகப்பெரிய போர், அதனால போரூர். இன்னைக்கு கூட நம்ம மனசுக்குள்ள 1000 போர் நடக்குது. கெட்ட விஷயங்கள் வருது, மும்மலங்கள் மாறி மாறி வருது. இப்போ முருகான்னு கூப்பிட்டுட்டிங்கன்னா அந்த வேல் நம்ம மனசுல இருக்கிற பிரச்சனைகளை, ஆணவங்களை, கர்மங்களை, மலங்களை அப்படியே போர் புரிந்து அழித்து விட்டு முருகனை நிலைநிறுத்தி விடுமாம். அதுதான் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற திருப்போரூர். இந்த இடத்துல அந்த தலம் அருணகிரியார் பாடிய தலம் காலத்தால் மறைந்து விட்டது. அப்பதான் முருகன் இன்னொரு அருளாளரை அனுப்புகின்றான். முருகனுடைய பரம்பரை ரொம்ப பெருசு. நம்ம பரம்பரையை ரொம்ப நாள் வேணும்னா அதை சுவாமி கொடுத்தாதான் முடியும். எவ்வளோ பேர் பரம்பரை ஒரு 5 6க்கு அப்புறம் நின்றுடும் தெரியாதே. ஆனால் முருக பரம்பரைன்றது ரொம்ப பெருசு. அகத்தியர், நக்கீரர், பொய்யாமொழி புலவர், ஔவையார், அருணகிரியார், அவனுடைய அப்படியே அந்த புலவர் வரிசை, அவனுடைய அடியார் வரிசையை சொல்லிகிட்டே இருக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய கிருபானந்த வாரியார் வரைக்கும் சொல்லிகிட்டே வரலாம். முருகனுடைய அடியார்கள் வாழ்க்கையில வந்துட்டே இருப்பாங்க. அப்படி ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் அப்படின்ற ஒருத்தர் மதுரை மீனாட்சியிடம் ரொம்ப அப்படியே அவ்வளவு ஆனந்தமாக பக்தியோடு இருந்தவரை அம்பாள் போ பையனுக்கு போய் வேலையை பாருன்னு அனுப்பி விடுறான். இங்கே வருகின்றார். ஒரு பனைமரம், பெண் பனை, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா முருகன் கிடைக்கிறார். அந்த பெண் பனை யாரு தெரியுமா? பராசக்தி. அவள் கிட்ட இருந்து சக்தி வேலனாக வெளிப்படுகின்றான். தான் தோன்றிய திருமேனி. இன்னைக்கு பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா முருகன் உடந்து மரத்தால் ஆன ஒரு வடிவம். அவருக்கு அபிஷேகம் கிடையாது. பலருக்கும் குலதெய்வம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கிட்ட போய் பாருங்களேன், அவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய கண், மூக்கு, வாய் எல்லாமே தெளிவா இருக்காது. அவ்வளவு பழமையை உணர்த்தக்கூடிய தலம். சக்தி எந்திரம் இருக்கக்கூடிய திருக்கோயில் அல்லவா? சக்தி பல மடங்கு பெருகி கொண்டே இருக்கும். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே. நம்ம பிழை பண்ணுவோம். முருகானா தப்பு பண்ணிட்டு நான் உண்மையை ஒத்துக்கணுமா? முருகா நான் தப்பே பண்ணலைன்னா சுத்தி இருக்கிறவங்களை ஏமாத்தலாம், முருகனை ஏமாற்ற முடியுமா? ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே. நீ மட்டும்தான் எனக்கு பெரிய ஆளு, நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, நீ தான் என்னை பிழைக்க வைக்கணும். நோய் இல்லாமல், நொந்து மனம் வாடாமல், நம்ம இறப்புன்றதே ஒரு வரம்ங்க. வாழறது எந்த அளவு வரமோ அது மாதிரி இறந்து போகிறதுமே ஒரு வரம். இவ்வளவு 85 வருஷம் ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டோம்னு வைங்களேன், குறையே இல்லாமல் 90 வருஷம் கூட வச்சுக்கோங்க. ஆனால் 90 வருஷத்துல நம்மளுடைய நினைவு ரொம்ப பக்காவாக இருக்குது. ஆனால் 6 மாதம் படுத்த படுக்கையாக ஆயிட்டோன்னு வைங்களேன், 89 வருடங்கள் 6 மாசங்கள் நல்லா வாழ்ந்ததை நினைக்குமா மனசு? நான் 6 மாதம் நினைவோட படுத்த படுக்கையாக இருப்போம். 10 நாள், 15 நாள், 30 நாள் நல்லா பார்த்துக்கிறாங்கன்னே வச்சுக்கலாம்.
ரெண்டாவது மூணாவது மாசம் உயிர் போகாம இருந்தா நம்ம காதுல நினைவு தான் இருக்கே. என்னன்னே தெரியல, படுத்த படுக்கை ஆயிட்டார், பார்த்துக்கவே முடியல. ஆஃபீஸ் போகணும் வரணும், படுத்த இடத்துலயே எல்லாம் இங்கே முடியுதா, நம்ம மலம் ஜலம் இதெல்லாம் எடுக்கவும் முடியல, ஆள்லாம் ரொம்ப காசு கேட்குறாங்க, இப்படி இருக்கிறதுக்கு அவர் போயிட்டா நல்லாயிருக்கும். இதை நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க மகனோ மகளோ சொல்றத காதுல விழட்டுமே, 89 வருஷத்து இன்பமே மறைஞ்சிரும் அந்த 6 மாசத்துல. வா என்ன முருகா, இந்த உடம்புல எனக்கு மரணத்தை கொடுக்க மாட்டாயா, மரணத்தை நினைச்சா பயமா இருக்கு, ஆனா நான் இங்க இருக்கிறவங்களுக்கு பாரமா இருக்கேன், அடுத்த தலைமுறையை கொஞ்சுறாங்க, இவங்களெல்லாம் நான் கொஞ்சி வளர்த்தேன், உங்களுக்கு நான் வேண்டாதவங்களா ஆயிட்டேன் முருகா, என்ன முருகா என்ன எடுத்துக்கோ முருகான்னு. நம்ம உயிரும் நம்ம உடம்பும் நமக்கு ஒரு பாரமா இருக்கக்கூடாது இல்லையா? அதனால எந்த அளவு வாழ்வு ஒரு வரமோ அந்த அளவு இறப்புன்றதும் மாபெரும் வரம். சில பேர்லாம் சொல்லுவோம், நேத்துக்கு என்னோட பேசிட்டு இருந்தாங்கங்க, 80 வயசு தான் புரியுது, ஆனா டக்குன்னு காலையில பார்த்தா இல்லை. அது மிகப்பெரிய வரம். வாழ்ந்து அனுபவித்து முருகன் அருளால் டக்குன்னு இறந்து போறதுமே ஒரு வரமா. அப்படி ஒரு இறப்பையும் முருகன் கொடுக்கணும் அப்படின்னு திருப்போரூர் சன்னதி முறை அப்படின்ற ஒரு இதுல ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் ரொம்ப அழகா பாடுறார். அவர் வந்து அவருடைய ஜீவசமாதி முருகனுடைய திருக்கோயிலிருந்து ஒரு 2-3 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கும். வைகாசி விசாகம் அவர் அந்த இடத்துலையும் ஜீவசமாதியாக தன்னை அப்படியே கட்டிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த சமயத்துல அவருடைய திருவுருவம் முருகனுடைய சன்னதிக்கு உள்ள போறத முருகன் கோயில்ல இருந்தும் எல்லாரும் பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளையும் திருப்போரூர் முருகனையும் பிரிக்கவே முடியாது. அதனால திருப்போரூர் கோயிலுக்கு போனீங்கன்னா சிதம்பர சுவாமிகளை கண்டிப்பா அவருடைய ஜீவசமாதிக்கு போய் பாருங்க. அப்படியே பேசும் வார்த்தைகள் காதுல விழும் பக்தியோட போனீங்கன்னா. இந்த இடத்துல வந்த நம்முடைய அருணகிரியார் இங்க இருக்கிற முருகனை அனுபவித்து பாடுகின்றார். ஆனா அவர் பாடும்பொழுது முருகன் அமைப்பு கோயில் எப்படி இருந்தது, இப்படிதான் இருந்ததுதான். ஏன் கோயில் திருப்பணி கட்டும் பொழுது ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் கண்ணை மூடி தியானத்துல இருக்கும் பொழுது கோயில் எப்படி இருக்கணும்னு அந்த பிளானை முருகன் காமிச்சாராம். இங்க பிரணவ உபதேச முருகன்னு ரொம்ப அழகா இருப்பார். சிவபெருமானுடைய மடியில உட்காந்துட்டு அவங்க அப்பாவுக்கு அப்படியே பிரணவத்தை உபதேசம் பண்ணக்கூடிய அற்புதமான திருக்கோலம். இங்க தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை, மகாகந்த சஷ்டி எல்லாம் முருகனுக்கு விமரிசையா நடக்கும். பால் குடம், காவடி, பலரும் தங்கள் அதாவது திருமுடியை காணிக்கையாக கொடுப்பார்கள். வற்றாத குளம், எவ்வளவு வெயில் இருந்தாலும் சரிங்க, வற்றவே வற்றாத குளம். உடம்பில் தேவையற்ற இடத்தில் புண் கட்டி இதெல்லாம் இருந்ததுன்னா, தீராத வியாதிகள், வயிற்றில் சின்னதா சிஸ்ட் இருக்கு, அங்க ஃபைப்ராய்டு இருக்கு, எந்த கட்டின்னு தெரியல இருக்கு, இப்படிலாம் இருந்தா பயப்படவே வேண்டாம். திருப்போரூர் முருகனை பிரார்த்தித்து அங்க போய் வெல்லம் வாங்கி அங்க வற்றாத குளத்தில் கரைத்து விட்டு அந்த முருகனை மனதார பிரார்த்தித்து ஒரு 5 பேருக்கு அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்களுடைய வியாதிகளை தீர்க்கும் சர்வரோக நிவாரணன் முருகப்பெருமானாக அங்கே வீற்றிருக்கின்றான். இந்த முருகனை அப்படியே கொண்டாடி அருணகிரியார் பாடுகின்றார். ஆதியுமே தொழு போரி மாநகர் மேவிய பெருமாளேன்னு சொல்றார். சமர மாபுரி மேவிய பெருமாளே, ஆதியும் தொழும் பெருமாளே, இப்படிலாம் ரொம்ப அழகா இந்த தலத்து முருகனை கொண்டாடுகின்றார். அவர் பாடிய தலம், அதனால்தான் அது மண்ணோட மண்ணா முடிஞ்சிடல அந்த தலம். மறுபடியும் அந்த தலம் வந்து கந்தசாமி அப்படின்ற ஒரு அற்புத நாமத்தோடு அங்கே கோபுரத்தில் வேல் அப்படியே கம்பீரமா நிற்பது மாதிரி ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளால் அந்த கோயில் திருப்பணி செய்யப்பட்டு இன்னைக்கும் அந்த கோயிலுக்கு போங்க, வியாதிகள் தீரும், சகல நன்மைகளும் நடக்கும். அப்பேற்பட்ட திருப்போரூர் சென்று முருகனிடம் வரம் வாருங்கள். ஆனா வெறுமனே வரம் கேட்கக்கூடாது. என்ன பண்ணணும்? அங்க போய் Thiruppugazh பாடணும். ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் அருளி செய்த திருப்போரூர் சன்னதி முறையிலேருந்து ஒரு 2-3 பாடல்கள் பாடணும். இப்படி பாடல் பாட பாட நன்மைகள் நடக்கும். ஏன் அருணகிரியார் என்ன கேட்கிறாரு? பாடும் பணியே பணியாய் அருள்வாய், பாடுறதே எனக்கு வேலையா கொடு முருகா அப்படின்னு. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. நான் உன்னை பார்த்துக்கிறேன் முருகா, நீ என்னை பார்த்துக்கோ. நம்ம பார்த்துக்கிறேன்னு சொன்னாலே போதுமா முருகனுக்கு சந்தோஷமாயிடுமா? ஆனா நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு முருகன் சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லிட்டுலாம் விட்டுற மாட்டார். கண்டிப்பா கைவிடாமல் நம்மை காப்பான் பன்னிருக்கை வள்ளல். அதனால திருப்போரூருக்கு சென்று வரம் பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். திருப்போரூர் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.